வணக்கம். நம்ம pollachi பக்கத்தில் ஒரு தடை செய்யப்பட்ட பகுதி இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதுங்களா? உள்ளூர் மக்களை தவிர பிற மக்களுக்கு அனுமதின்றதே கிடையாதுங்க. அதிக கட்டுப்பாடுகளும் அதிக வனவிலங்குகளும் நிறைந்த ஒரு ஆபத்தான, அதே சமயம் ரொம்பவே அழகான ஒரு வனப்பகுதிக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்து பயணம் பண்ண போகிறோம். இந்த பகுதியானது நம்ம pollachi யிலேருந்து வெறும் நாற்பதே கிலோமீட்டரில் தாங்க இருக்குது. இந்த பகுதியே ரொம்பவே குறுகலான சாலையும் அதே சமயம் யானை, புலி, சிறுத்தை, கரடி, காட்டுப்பன்றின்னு எக்கச்சக்க வனவிலங்குகள் மத்தியில் தான் இன்னைக்கு நம்ம வந்து பயணம் பண்ணியிருக்கோம். அப்படி என்ன ஊர், எதனால் பொதுமக்களுக்கு அனுமதின்றது கிடையாது, எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்க நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்க நவீன். இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு முக்கியமான இடத்துக்கு தாங்க பயணம் பண்ண போகிறோம். நம்ம இப்போ pollachi யில் இருக்கோங்க. இங்கேருந்து தான் நம்மளோட பேருந்து பயணத்தை வந்துட்டு நம்ம ஆரம்பிக்க போகிறோங்க. நம்ம இன்னைக்கு navamalai அப்படின்ற பகுதிக்கு தாங்க இன்னைக்கு நம்ம வந்து பயணம் பண்ண போகிறோம். அதுக்கான கால அட்டவணை எல்லாமே கொடுத்துருக்காங்க. navamalai போகிறதுக்கான பேருந்து வந்துடுச்சிங்க. அடிக்கடி பேருந்து வசதிகள்லாம் கிடையாது. மொத்தமாகவே வந்து நாலு பேருந்து சேவை தாங்க வந்துட்டு கொடுக்குறாங்க. அது என்னென்ன மணி நேரத்தில் வந்துட்டு பேருந்து சேவைகள் இருக்குது அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நமக்கு pollachi யிலேருந்து navamalaiக்கு முப்பத்தி மூணு ரூபா வந்துட்டு கட்டணமாக வந்துட்டு வசூல் பண்ணுறாங்கங்க. நம்மளுடைய பேருந்தை சரியாக மூணே ஹாலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேருந்தை வந்துட்டு எடுத்துட்டாங்கங்க. நம்ம இப்போது வால்பாறை போகக்கூடிய சாலையில் தான் இப்போ நம்ம வந்து பயணம் பண்ண போகிறோங்க. இந்த navamalaiன்றது எந்த பகுதிக்கிட்டே இருக்குது அப்படின்னா Aliyar க்கு பக்கத்தில் தாங்க வந்துட்டு இந்த பகுதி வந்துட்டு இருக்குது.
நம்ம வால்பாறை போகக்கூடிய இந்த சாலை வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து பசுமையாக இருக்கும். கோடை காலத்துலேயுமே இந்த பகுதியில் நீங்கள் பயணம் பண்ணுறப்போ வந்துட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. நம்ம போகக்கூடிய navamalaiக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு வந்து அனுமதின்றது கிடையாதுங்க. நீங்கள் பேருந்தில் போனீங்கன்னு அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு எதுவும் செக்கிங் இருக்காது. மற்றபடி நீங்கள் சொந்த வாகனங்களில் போகணும் அப்படின்னா அனுமதி கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் அனுமதி வாங்கினதுக்கப்புறம் தான் உள்ளேயே போக முடியும். ஏன்னா வனவிலங்குகள் ரொம்ப ரொம்ப அதிகங்க இந்த பகுதியில். நம்ம இப்போ கோட்டூர் அப்படின்ற பகுதியை வந்து அடைஞ்சிட்டோங்க. எல்லா பேருந்தும் வந்து கோட்டூர் வழியாக போகாதுங்க. சில பேருந்துகள் மட்டும்தான் கோட்டூர் வழியாக உள்ளே போய் போகும். நம்ம போகக்கூடிய இந்த பேருந்து வந்து கோட்டூர் உள்ளே போயிட்டு தாங்க போகுது. மழை பெஞ்சோடனே இந்த இடத்தையே பாருங்களேன், அவ்வளோ ஒரு அழகாகிடுச்சு. நம்ம Aliyar வரைக்குமே இந்த வால்பாறை போ போகக்கூடிய இந்த சாலையில் தாங்க பயணம் பண்ணுவோம். ஆழியார்லேருந்தால் உங்களுக்கு வந்து அடர்ந்த வனப்பகுதி வழியாக நம்ம பயணம் பண்ணி navamalaiயை போய் அடைவோங்க. அங்கே என்ன முக்கியமான இடங்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ரொம்ப முக்கியமானது வந்து நீர்மின் நிலையம் இருக்குங்க. அதுக்காக தான் இந்த பேருந்து சேவையும் வந்து பார்த்திங்கன்னா இயக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரே ஒரு கிராமம் வந்துட்டு இருக்குங்க, navamalai கிராமம். அதுவும் வந்துட்டு இந்த நீர்மின் நிலையத்தை சார்ந்து தான் வந்துட்டு அந்த கிராம மக்களும் இருக்காங்கங்க. நம்ம இப்போ Aliyar அணையை வந்துட்டு அடைஞ்சிட்டோங்க. இங்கே வந்து Aliyar பூங்கா ஒன்று இருக்குங்க. கோடை காலன்றதுனால நீர்த்தேக்கத்தில் வந்துட்டு தண்ணி ரொம்ப குறைவாக இருக்குங்க. இதுதான் வந்து Aliyar அணை. இந்த Aliyar அணையை சுற்றி தான் இன்றைக்கி நம்மளோட பயணம் வந்துகிட்டே இருக்குங்க. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பகுதிங்கன்றது இன்னமும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய காணொலியை நீங்கள் முழுசாக பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குங்க.
அவன் இல்லை, எங்க நான் வீட்டில் இருக்கேன், முடிச்சிட்டான்.
இந்த பகுதியில் தான் நான் இதுக்கு முன்னாடி வால்பாறை போனப்ப யானை வந்துட்டு இந்த Aliyar வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்ததுங்க. இந்த பகுதியில் அடிக்கடி யானையை நம்மளால் பார்க்க முடியும். நம்ம இப்போ navamalai போகிறதுக்கான சாலையில் வந்து இப்போ பிரிய போகிறோங்க. நேராக போகிற சாலை வந்துட்டு வால்பாறை போகிற சாலை. இப்போ நம்ம navamalai போகிறதுக்கான சாலையில் வந்து பிரிய போகிறோம். இப்போ தான் வந்துட்டு இங்கே வந்து சாலை வசதிகள் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு சாலைகள் இல்லைங்க. ரொம்ப ரொம்ப அடர்ந்த ஒரு வனப்பகுதிங்க இந்த பகுதின்றது. எவ்வளோ குறுகிய சாலையாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு வாகனம் மட்டும்தான் இதில் வந்துட்டு பயணம் பண்ண முடியும். பெரும்பாலும் இதில் வேறு எந்த வாகனத்துக்குமே வந்து அனுமதின்றது தரமாட்டாங்க. பொது போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பேருந்து மட்டும்தாங்க இந்த பகுதியில் வந்து போகும். அது மட்டும் இல்லாமல் மின்துறையில் வந்து வேலை செய்கிறவங்க வந்துட்டு வாகனங்கள் வந்துட்டு அவங்க வாகனங்கள் மட்டும்தான் இதில் போகும். அதனால் ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு சாலை தான் இந்த சாலைன்றது. இங்கே யானைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. இந்த பகுதியில் நீங்கள் பேருந்தில் வரப்பயே யானையை வந்துட்டு உங்களால் பார்க்க முடியுங்க. எப்போவுமே தினமும் வந்து பார்த்திங்கன்னா யானைகள் வந்துட்டு இந்த Aliyar அணைக்கு வந்துட்டு தண்ணி குடிக்க வருங்க. அது இந்த சாலை வழியாக தான் வந்து கீழே வந்து இறங்கும். அதனால் எந்த நேரத்தில் வேணாலும் யானைகள் வந்துட்டு வரும். தூரத்தில் ஒரு மான் ஒன்று வந்துட்டு கிராஸ் பண்ணி போகுதுங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சுதான் தெரில, இப்போ தாங்க கிராஸ் பண்ணிச்சு. இப்போ தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யானை நம்ம கண்ணில் வந்து மாட்டிடுச்சிங்க. அந்த தூரத்தில் பாருங்களேன், தண்ணி குடிக்க வந்திருக்குங்க. ஜூம் பண்ணுறேன், இங்கே பாருங்கள், மொத்தம் அஞ்சுங்க. கூட்டமாக வந்திருக்குங்க. குட்டி எல்லாத்தையும் சேர்த்துட்டு வந்திருக்கு.
தூரத்துல காட்டுக்கீரி வந்து கிராஸ் பண்ணுதுங்க. இப்பதாங்க உள்ள போச்சு. எத்தனை விலங்கு பாருங்க. நாலு மணிக்கு தான் நம்ம வந்துட்டு பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குள்ள எவ்வளோ காட்டு விலங்குகளை நம்மளால பார்க்க முடியுதுன்னு. இது நிறைய காட்டு விலங்குகள் வந்துட்டு இந்த பகுதியில் வந்து நம்மளால பார்க்க முடியுங்க. ஏன்னா அணையை ஒட்டி இருக்கிறதுனால இந்த சாலையில நீங்க பயணம் பண்றப்ப ஒரு காட்டு விலங்கு கூட நீங்க பார்க்காம இருக்க முடியாது. அவ்வளவு காட்டு விலங்குகள் வந்து இந்த பகுதியில இருக்குங்க.
சார் வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு அடர்ந்த ஒரு வனப்பகுதியா இருக்கு அப்படின்னு. இந்த காணொலியை நான் முழுவதுமாவே வந்துட்டு எடுத்திருக்கேங்க. அதனால இந்த காணொலி கொஞ்சம் நீளமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் இந்த பகுதி வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. கண்டிப்பா இந்த பகுதியை வந்துட்டு ஒரு தடவை வந்து பாருங்க. பேருந்துல வரப்போ உங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகள் பெரிதா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதே இது நீங்க தனியா உங்களுடைய சொந்த வாகனங்கள்ல வரப்போ மட்டும் நம்ம வந்து அனுமதி வாங்க வேண்டியதா இருக்குங்க. pollachi யிலேருந்து வெறும் நாற்பது கிலோமீட்டர்லேயே இந்த இடத்த வந்துட்டு நம்மளால அடைஞ்சிட முடியுங்க. இப்போ வர ஜூன்லேருந்து செப்டம்பர் மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா மழை காலத்தில் இன்னமுமே இந்த இடம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குன்றாங்க. இப்போ கூட நம்ம வந்து ஒரு அருவியை பார்க்க முடியுதுங்க. இந்த கோடை காலத்தில் கூட இந்த பகுதியில் அருவிலாம் வந்து இருக்குது. நம்ம எதிர்பார்த்ததை விடையே இந்த இடம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க.
எப்படி வராது சிரிச்சா வீட்டுக்கு மேலே
இங்கே வந்துட்டு மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. இது வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய மாடுகள்னு தான் நினைக்கிறேன். ஆனால் எல்லாமே நாட்டு மாடுங்க. இருபதுக்கும் மேற்பட்ட மாடுகள் நிற்கிது. எதுவுமே வழி கொடுக்க மாட்டேங்குதுங்க. இந்த பகுதியில் வந்துட்டு யானை மட்டும் இல்லாமல் கரடி, சிறுத்தை, அதுக்கப்புறம் காட்டுப்பன்றி, இது போல் பல காட்டு விலங்குகள் வந்துட்டு இங்கே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்கங்க. காட்டெருமைகளும் வந்துட்டு இந்த பகுதியில் அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடம்லாம் வந்து யானை உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக வேலி அமைச்சிருக்காங்க பாருங்கள், மின்வேலி அமைச்சிருக்காங்க.
இல்லை இல்லை.
நம்ம இப்போ navamalaiன்ற பகுதியை வந்துட்டு அடைய போகிறோங்க. இங்கே வந்துட்டு ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. இதெல்லாம் மலையிலேருந்து வரக்கூடிய ஆறுங்க. இதெல்லாம் Aliyar அணைக்கு தாங்க போயிட்டுருக்கு இந்த இதெல்லாம். நம்ம இப்போ navamalaiன்ற கிராமத்தை வந்துட்டு அடைஞ்சிட்டோங்க. பாதுகாப்பே இல்லாத குடிசை வீடுகளில் தாங்க பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. யானைகள், காட்டு விலங்குகள் அதிகமாக நிறைஞ்ச ஒரு பகுதியில் குடிசை வீடுகளில் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் இந்த மக்கள் வந்துட்டு வாழ்ந்துட்டுருக்காங்கங்க. எல்லா வீடுகளும் அப்படி தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குற கூடிய அனைத்து வீடுகளுமே பாதுகாப்பற்ற முறையில் தாங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அரசாங்கம் இதுக்கான முன்னெடுப்பு எடுத்து இவங்களுக்கு வந்துட்டு காங்கிரீட் வீடு கட்டி கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இங்கே வந்து ஏதோ ஒரு குடியிருப்பு வந்து இருக்குங்க. ஆனால் வந்துட்டு இப்போதைக்கு புழக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியல. ரொம்பவே பழைய குடியிருப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பகுதிக்கு பக்கத்தில் தான் வந்துட்டு காண்டூர் கால்வாய் வந்துட்டு இருக்குங்க. அதுக்கு வந்துட்டு ட்ரெக்கிங் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. அது எப்படி என்னன்றது தெரியல. ஒரு தடவை நம்ம அதையும் வந்துட்டு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்ப்போங்க. இதுதான் வந்துட்டு அந்த பவர் ஸ்டேஷனுங்க. நம்ம இப்போ navamalaiயுடைய கடைசி பகுதிக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து சில வீடுகள் இருக்குது. இதுக்கப்புறம் வந்துட்டு பேருந்து வந்து திரும்பவும் இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு pollachiக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காணொலி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் pollachi வரப்போ வாய்ப்பு கிடைச்சா நாற்பது கிலோமீட்டரில் ரொம்பவே அழகான ஒரு பகுதியாக இருக்குங்க. இந்த பகுதியை வந்துட்டு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போங்கங்க. இந்த காணொலியை நான் இதோட நிறுத்திக்கிறேங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Have a nice டேங்க.